கருப்பு தங்கம், கருப்பு தங்கம். அடுத்த வருஷம் நீங்க எழுதி வச்சுக்கிறீங்க 1200 ரூபாய் மிளகு விலை விற்க போகுது. கருப்பு தங்கமும் மஞ்சள் தங்கமும் போட்டி போட்டு விலை ஏறிக்கிட்டே இருக்கு. போன வருஷம் 650 ரூபாய் கிலோ வித்துச்சு. இந்த வருஷம் கிலோ எவ்வளோ தெரியுமில்ல? 900 ரூபாய். அடுத்த வருஷம் நீங்க எழுதி வச்சுக்கிறீங்க 1200 ரூபாய் மிளகு விலை விற்க போகுது. தென்னந்தோப்புகளை ஊடு பயிராக பண்ற வருமானத்தை விட மரத்தோப்புல மிளகு விவசாயம் பண்ணும்பொழுது கிடைக்கக்கூடிய வருமானம் 3 பங்கு 4 பங்கு கூடுதலாக வருமானம் கிடைக்கும். உலகம் முழுவதும் பயன்படுத்துகிற முதன்மையான மசாலா பொருள் இந்த மிளகு. அதனால் எப்போவுமே டிமாண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். சின்ன பெண்கள் இவங்களெல்லாம் பாலியல் வன்கொடுமை செய்து அன்றாட செய்தித்தாளில் ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு. கொடுமை செய்கிறதுக்கு ஒருத்தன் முன் வந்தானாக்கா இந்த AK-47 எடுத்து டொம்முன்னு போட்டு தள்ளிடும். அந்த AK-47 எது தெரியுமில்ல? Pepper spray. அது நல்லா மறைச்சி வச்சுருந்தாங்கன்னா அதை எடுத்து யாராவது இது மாதிரி அத்துமீறி வந்தாங்கன்னா படக்குன்னு ஒரு ஸ்ப்ரே அமுக்கி விட்டுட்டோம்னு சொன்னால் AK-47 விட ரொம்ப பாதுகாப்பானது. அவன் தப்பிச்சம் பொழைச்சோம்னு ஓடியே போய் சேர்ந்துருவேன். இந்த பெப்பர் ஸ்ப்ரே வந்து பாராளுமன்றத்தையே உலுக்கி இருக்கு. அந்த செய்தி பேப்பர்ல நீங்கள் ஏற்கனவே படிச்சிருப்பீங்க. ஈசா காவிரி கூக்குரலின் மூலமாக இன்றைக்கு நடக்கக்கூடிய பிரம்மாண்ட கருத்தரங்கம், நீடித்த நிலைத்த நிரந்தர விவசாயம், என்றும் வருமானம் வரக்கூடிய விவசாயம் பற்றிய மாபெரும் கருத்தரங்கம். இன்னைக்கு உலகத்திலேயே கண்ணு மண்ணு தெரியாம ஒரு பொருளுடைய விலை கூடிக்கிட்டே போகுது. அது எது? எந்த பொருள் கண்ணு மண்ணு தெரியாம விலை கூடிக்கிட்டு போகுது? கோல்டு, தங்கம். தங்கம் அது என்ன நிறம்? மஞ்சள் நிறம். இப்ப இதுக்கு முன்னாடி சொன்ன விஞ்ஞானி இன்னொரு பொருள் விலை கூடிக்கிட்டே போகுதுன்னு சொன்னாரு. கருப்பு தங்கம், கருப்பு தங்கம். மிளகுனுடைய விலையும் அதே மாதிரி கூடிக்கிட்டே போகுது. போன வருஷம் 650 ரூபாய் கிலோ வித்துச்சு. இந்த வருஷம் கிலோ எவ்வளோ தெரியுமில்ல? 900 ரூபாய். அடுத்த வருஷம் நீங்கள் எழுதி வச்சுக்கிறீங்க 1200 ரூபாய் மிளகு விலை விற்க போகுது. கருப்பு தங்கமும் மஞ்சள் தங்கமும் போட்டி போட்டு விலை ஏறிக்கிட்டே இருக்கு. சமவெளியில் முதன் முதல்ல மிளகை தென்னந்தோப்புகளை ஊடு பயிராக செஞ்ச விவசாயி புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி வட்டம் அணவயல் பட்டிபுஞ்சை ராஜா கண்ணு சமவெளி மிளகு விவசாயி. 25 வருஷமாக நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். முதன் முதல்ல ஒரு ஏக்கரில் தென்னந்தோப்புகளை ஊடு பயிராக இந்த விவசாயம் பண்ண விவசாயத்தை மிளகு விவசாயத்தை ஆரம்பித்தேன். இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாக விரிவாக்கி 4 ஏக்கரில் தென்னந்தோப்புகளை ஊடு பயிராக பண்ணுறேன். விஞ்ஞானி அவருடைய ஆராய்ச்சி கணக்குகளெல்லாம் உங்கள்கிட்ட நிறையா சொல்லிட்டு போயிட்டார். மழையில் விளையிற பயிரை சமவெளியில் விளைய வைக்கிறதுக்கு அதற்கு ஏற்ற சூழ்நிலை நம்ம கொடுக்கணும், அவ்வளோதான். அரை நிழல் அரை வெயில், இது ரெண்டும் இருக்கணும். வெயில் முழுசாகவும் இருக்கக்கூடாது, முழு நிழலாகவும் இருக்கக்கூடாது. அரை வெயில் அரை நிழல், நீர்ப்பாசன வசதி, நீர்ப்பாசனத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய ஈரக்காற்று, இந்த ஈரக்காற்றை கொண்டு அதற்கான சீதோஷ்ண நிலையை கொடுக்கக்கூடிய அரை வெயில் அரை நிழல், இதை கொடுத்த உடனே சமவெளியில் மிளகு விளையிறது சர்வ சாதாரணமாகி போச்சு. தென்னந்தோப்புகளை ஊடு பயிருங்கிறது இந்த சீதோஷ்ண நிலை கிடைப்பதற்கு எளிதாக இருக்குது. தென்னந்தோப்புகளை ஊடு பயிராக எப்படி இந்த மிளகை விவசாயம் செய்கிறது அப்படின்னு சொன்னால், இந்த மிளகு படர்ந்து வளர்வதற்கு ஸ்டாண்டு அமைக்கணும். இது படர்வதற்கான உயிர் போத்துக்களை நட்டு துளுக்க வச்சுக்கிறேன்னு. அதற்கான போத்துக்கள் கிளறி செடியாக போத்து, சீமை கிழுவை போத்து, வாதநாராயணன் போத்து, பூவரசம் போத்து, கைப்பருமன் இருக்கணும். 6-7 அடியில் தான் கிடைக்கும். அதை ஊனி துளுக்க வச்சுன்னு சொன்னாக்கா வரக்கூடிய கிளைகளெல்லாம் கட்டி 15 அடி மட்டத்துக்கு வளர்த்துக்கிறங்க. அதுக்கு மேலே வளர்றதை கவாத்து பண்ணிக்கிறங்க. அந்த மரத்தை முழுசாக விட்டியல்லாக்க தென்னை மரம் காய்ப்பை பாதிக்கும். இது மிளகு படறதுக்குள்ளே ஸ்டாண்டு அமைச்சு கொடுக்குறேன், அவ்வளோதான். 8 அடி இடைவெளியில் 2 தென்னை மரத்துக்கு இடையில நடுவில் கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கில் இடைவெளியை கரெக்டாக கொடுத்து இந்த போத்துகளை நட்டி எல்லாம் ஒரு ஏக்கரில் 450லேருந்து 500 போத்துகளை நம்ம நடலாம். நட்டு துளிர்க்கிறதுக்கு மொத மொத போத்து நட்டோம்னாக்கா துளிர் தான் வெளியில் வரும். அதுக்கும் பிறகுதான் வேர் இறங்கும். துளிர்த்து வேர் இறங்கி அது முழுமையான உயிர் பெறத்துக்கு 6 மாதம் ஆகும். 6 மாதம் கழித்து நீங்கள் அதில் மிளகு நாற்றை நட ஆரம்பிச்சிடலாம். மிளகு நாற்றை நடும் பொழுது அந்த ஸ்டாண்டு போத்து துளிர்த்தத்துக்கு பிறகு 1.5 அடி தள்ளி நீங்கள் மிளகு நாற்றை நடுறதுக்கு ஒரு மண்வெட்டி ஆழம் குழி எடுத்துக்கிறேன்னு, ஒரு மண்வெட்டி அகலம் இருக்கணும். மேல் மண் மக்கிய குப்பை கலந்து முக்கால் குழியை மூடிக்கிறங்க. மிளகு நாற்றை வாங்கிட்டு வர்றதை அந்த பாக்கெட்டில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் கவரை பிளேடால் வச்சு வெட்டி அந்த மண் உடஞ்சி போயிடாமல் பார்த்துக்கிறங்க. உடஞ்சி போகாத மண்ணுடன் இருக்கக்கூடிய இந்த நாற்றை அந்த ஏற்கனவே தயார் பண்ணிக்கிற குழியில் அந்த மண்ணோட மக்கின தொழு உரம், அதாவது மக்கின குப்பை அதையும் சேர்த்து கலந்து முக்கால் குழி நிமித்து வச்சு அதில் நோண்டி இந்த கண்ணை வச்சு கையாலே நல்லா பதிச்சிடணும். இதோட கூடுதலாக ஒரு செய்முறை ஒன்று செய்யணும். அது செஞ்சு எல்லாக்கா ரொம்ப நல்லது. பொதுவாக ஏற்கனவே நம்ம விஞ்ஞானி சொல்கிறது மாதிரி மிளகுக்கு இந்த தூர் சம்பந்தப்பட்ட நோய் தான் வரும். இலை சம்பந்தப்பட்டு வரக்கூடிய நான் பின்னாடி சொல்ல போகிறேன். தூர் சம்பந்தப்பட்ட நோய் வருவதை தவிர்ப்பதற்கு அதற்கு நுண்ணுயிரி உரங்கள் இருக்குது. சூடோமோனஸ் அசோஸ்பைரில்லம் பவுடராகவும் கிடைக்கும், நீர்ம நிலையில் தண்ணினாவும் கிடைக்கும். பவுடராக கிடைச்சதை வாங்கிக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு சௌரியம் அதை போடுறதுக்கு. அதை வாங்கி ஒவ்வொரு கிலோ வாங்கி கலந்துக்கிட்டெல்லாம் ஒரு ஏக்கருக்கு போடலாம் நடுறதுக்கு. இல்லைன்னாக்கா நீங்கள் எவ்வளோ பரப்பு பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த குறைச்சி வாங்கி கலந்துக்கிட்டு ஒரு சரங்கைங்கிறது நம்ம நாட்டுப்புற வழக்கம். இப்படி 4 விரலால் கொறுத்து அள்ளி ஒரு குழிக்கு போட்டு அந்த மண்ணோட கலந்துக்கிட்டு இந்த மிளகு நாற்றை நட்டில்லாக்க வேர் சம்பந்தப்பட்ட எந்த நோயும் வராது. இதை நீங்கள் நட்டு மிளகு வளர்ந்த பிறகு வருஷத்துக்கு ஒரு முறையோ அல்லது 2 முறையோ இந்த நுண்ணுயிர் உரங்களை போட்டாக்க அதை நோய் நொடியிலேருந்து நம்ம பாதுகாக்கலாம். நடும் பொழுது கொடி நல்லா துளிர்த்து வளர்ந்து வரும். வரக்கூடிய அந்த கொடியை படர் மரத்தில் பிடிச்சி கட்டி விடுங்க. கட்டி விடும் பொழுது இருக்க கட்டக்கூடாது. கட்டக்கூடிய கயிறு அப்படிங்கிறது வந்து பிளாஸ்டிக் நார் அதெல்லாம் கூடாது. வாழை நார் இல்லாட்டி தென்னை ஓலை அதை கொண்டு கட்டணும். கட்டும் பொழுது ரொம்ப டைட்டாக கட்டாமல் கொஞ்சம் லூஸாக கட்டுங்க. இது நீங்கள் அந்த மிளகு கொடி படுறதுக்கு நீங்கள் உதவி தான் பண்ணுறீங்க, உபத்திரியம் பண்ணக்கூடாது. உபத்திரியம் பண்ணுறது இறுக்கி கட்டிடலாக்கா உபத்திரியம் ஆயிரும். அது நேராக மரத்தில் பிடிச்சி பழந்து பழந்துக்கு பதிலாக அது மரத்தை விட்டுட்டு விலக ஆரம்பிச்சிடும். அதனால் அது படறதுக்கு உதவி பண்ண லேசாக கட்டி விடுங்க. அதில் ஒரு கணுவில் உள்ள வேர் பிடிச்சிருச்சுனாக்கா அது தன்னால் பிடிச்சி அதில் வளர ஆரம்பிச்சிடும். நட்ட இந்த மிளகு நாற்று ஒரு வருஷத்தில் படர்ந்து போய் கிளைகள் பிரான்ச்சஸ் ஒதுங்குற இடத்துலேருந்து ஒரு வருஷத்தில் 1-2 பூ விடும். அதுதான் முதல் வருஷத்தில் அந்த பூவிலேருந்து காய் 1-2 அங்கங்கே தென்படும். ஆனால் அது ரெண்டாவது வருஷத்தில் கிட்டத்தட்ட முக்கால்வாசி கிளை நிறைய அடர்த்தியை பிரித்து காய்ப்புக்கு வந்துடும். மூணாவது வருஷத்தில் எல்லாமே காய்ப்பு மகசூலுக்கு வந்துடும். கிட்டத்தட்ட ஒரு ஏக்கரில் இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் 100 கிலோ காஞ்ச மிளகு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூணாவது வருஷத்தில் எல்லாமே காய்ப்புக்கு வந்து எல்லாம் மகசூல் கொடுக்க ஆரம்பிச்சிடும். மூணாவது வருஷத்தில் தான் இந்த மகசூல் சொன்னேன். அடர்த்தியாக படர்ந்து மகசூல் கொடுக்கறதுக்கு 6 வருஷம் ஆயிரும். ஒரு செடியிலிருந்து காஞ்ச மிளகு 3 கிலோ வரைக்கும் நீங்கள் எடுக்கலாம். இன்னமும் செய்முறையும் அதை அடர்ந்து படர்வதற்கான வசதிகளை ஏற்படுத்திக்கலாம். 10 வருஷம் கழித்து 5 கிலோ காஞ்ச மிளகு எடுக்கலாம். நான் ஒரு செடி அல்ல நான் சொல்லக்கூடிய மிளகு நீங்கள் ஒரு ஏக்கர் தென்னந்தோப்புக்குள்ளே 450-500 படர் மரங்கள் நட்டு அதில் படர்ந்துக்கிட்டு இருக்கு. அதுலேருந்து வரக்கூடிய மிளகு மகசூலை கணக்கிட்டுக்கிறீங்க. இப்போ இந்த வருஷம் கிலோ 900 ரூபா விற்கிது, அடுத்த வருஷம் 1200 ரூபா விற்க போகுதுங்கிறது நான் முன்கூட்டியே சொல்லிட்டேன். அப்படி வரும்பொழுது வரக்கூடிய வருமானம் அப்படிங்கிறது அந்த தென்னந்தோப்புக்குள்ளே ஊடுபயிராக இருந்து கிடைக்கக்கூடிய வருமானத்தினுடைய இது தென்னை மரத்திலேருந்து கிடைக்கக்கூடிய வருமானத்துக்கு இந்த மிளகு வருமானத்துக்கு சம்பந்தமே கிடையாது.
நம்ம இதை ஊடு பயிராக நடுவில் 8 அடி இடைவெளியில தான் நம்ம பயிர் பண்ணுறோம். இதுலேருந்து வர்ற வருமானம் லட்ச லட்சமாக கொளிக்கும். தென்னை மரத்துலேருந்து பிடுங்குற தேங்காய் நீங்கள் அதுலேருந்து விற்று வரவு பண்ணுறது அது தனி வருமானம். இப்போ ரெண்டாவதாக நிறைய விவசாயிகள் பார்த்தாக்க 100 ஏக்கர் 200 ஏக்கர் வச்ச விவசாயிகள் அதில் நிறைய வர்றாங்க. இதில் என்னுடைய தோட்டத்தை பார்த்த விவசாயிகள்லாம் கூட வந்திருப்பாங்க. மரத்தோட்டத்தில் இந்த மிளகை விவசாயம் பண்ணுறதுக்கு மரத்தோட்டம் ஏற்கனவே 12 அடி 10 அடி இடைவெளி கொடுத்து டிம்பர் மரங்கள், மர வேலைக்கு ஆகக்கூடிய வேங்கை, அப்புறம் வந்து ஈட்டி மரம், அப்புறம் செம்மரம், அப்புறம் இருக்கக்கூடிய எல்லா மரங்கள், அப்புறம் மகோகனி, இதெல்லாம் நட்டுருப்பீங்க. நல்லா அது 2 கை பருமன் வந்ததுக்கு பிறகு அதை 1.5 அடி தள்ளி மிளகை நாற்று நடுங்க. நான் சொன்ன செய்முறையில் மிளகை வளர்த்து அதில் ஏற விட்டுட்டெல்லாம் அது மரம் முழுவதும் படரும். நான் தென்னந்தோப்புக்குள்ளே சொல்லியிருக்கிறது 15 அடி உயரத்தில் தான் படர போகுது. ஆனால் மரத்தோப்பில் இதில் படர வச்சு எல்லாக்கா அந்த மரம் முழுவதும் படரும். 15 அடியில் படர்றதையும் நீங்கள் கற்பனை பண்ணி பார்த்துக்கிறங்க, மரம் முழுவதும் படர்றதையும் கற்பனை பார்த்துக்கிறங்க. இதுலேருந்து எடுக்கிற மிளகை விட அதில் எடுக்கிற மிளகினுடைய அளவு எப்படி இருக்கும்? கூட இருக்கும். மரம் தோப்பு நீங்கள் வச்சிடலாக்க அதை வெட்டி நீங்கள் பணமாக்குறதுக்கு 30 வருஷம் ஆகும். 30 வருஷத்துக்கு நீங்கள் அந்த மரத்தை உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்கணும். தென்னந்தோப்புகளை ஊடு பயிராக பண்ணுற வருமானத்தை விட மரத்தோப்பில் மிளகு விவசாயம் பண்ணும்பொழுது கிடைக்கக்கூடிய வருமானம் 3 பங்கு 4 பங்கு கூடுதலாக வருமானம் கிடைக்கும். வருஷா வருஷம் கிடைக்கக்கூடிய வருமானத்தை கொண்டு குடும்ப செலவு, மற்றவர்களுடைய இருக்கக்கூடிய செலவுகள் இதெல்லாம் செய்கிறதுக்கு அது ரொம்ப உதவியாக இருக்கும். அப்படிங்கிறனால மரத்தோப்பில் இந்த விவசாயத்தை பண்ணுறதுக்கு இந்த ஆலோசனைகளை வழங்குறேன். சரி, தரிசு நிலத்தில் மிளகை எப்படி விவசாயம் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு ஆலோசனை. மிளகு படுறதுக்கு எப்பவுமே ஸ்டாண்டு வேணும்னு சொல்லியிருக்கேன்ல. ஏற்கனவே நான் தென்னந்தோப்புகளை ஊடுபயிர பண்ணுறதுக்கு ஸ்டாண்டு போத்து நட்டு அதில் நீங்கள் மிளகு பயிர் பண்ணுறீங்க. மரத்தோப்பில் மரமே ஸ்டாண்டாக இருக்குது, அதில் பயிர் பண்ணி அதுலேருந்து நீங்கள் மகசூல் பார்க்குறீங்க. தரிசில் இடத்துல வந்து இந்த மிளகு விவசாயம் பண்ணணும்னு நீங்கள் ஆசை, கொஞ்சம் இடங்கள் தான் இருக்குது, அதில் பண்ணணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னாக்க நீங்கள் டிம்பர் மரம் அப்படிங்கிறது உருவாக்கினாக்க காலமாக அது ஒரு 5-6 வருஷமாக தண்டு மரம் பெருசாக வளர்ந்து வர்றதுக்கு. உடனடியாக பண்ணுறேன்னு சொன்னாக்க துளிர்க்கிற போத்து நான் சொன்னது கிளறி செடியாக, அப்புறமா வந்து பூவரசு, வாதநாராயணன் போத்து இதெல்லாம் நட்டுக்கிறேங்க, துளுக்க வச்சுக்கிறேங்க. அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்தில் துளிர்த்து நிழல் உண்டாக்கிறோம். அதில் மிளகு பயிர் நான் சொன்ன மெத்தடில் நடவு பண்ணுங்க. அதுலேருந்து வரக்கூடிய மிளகு கொடியை அதில் பிடிச்சி கட்டி விட்டு அதில் நீங்கள் படர விடலாம். அதுலேருந்து கிடைக்கக்கூடிய நிழலே அதுக்கு போதுமானது. அந்த நிழல் நீங்கள் கொடுக்குற நீர்ப்பாசனம் இதுவே அதற்கு உண்டான மைக்ரோ கிளைமேட் அது கொடுக்கும். அதில் நீங்கள் விவசாயம் பண்ணலாம். உடனடியாக 6 மாதம் ஒரு வருஷத்தில் மிளகு அதில் வளர்ந்து மகசூலுக்கு வரும். மூணாவது வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு கணிசமான அளவுக்கு மகசூல் வரும். ஆறாவது வருஷத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அளவு மகசூல் வரும். 10 வருஷம் ஆச்சுன்னு சொன்னாக்கா அதனுடைய வளர்ச்சி, அது கிளை பிரிகிறது, இதெல்லாம் நான் அடர்த்தியாக வந்து உங்களுக்கு நல்ல மகசூலை கொடுக்கும். அது வந்து உங்களுக்கு சாதாரணமாக உள்ளவங்களுக்கு, தரிசு நிலமாக கிடைக்கிறவங்களுக்கு அதை பயிர் பண்ணி மகசூல் எடுக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ நான் 3 முறையில் மிளகு விவசாயத்தை எப்படி பயிர் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஒன்று, தென்னந்தோப்புகளை ஊடு பயிர், மரத்தோட்டத்தில் மிளகு பயிர் சாகுபடி பண்ணுறது, தரிசு நிலங்களில் நீங்கள் அந்த மிளகு படர்வதற்கான ஸ்டாண்டை நட்டு, அது வந்து போத்து உயிர் போத்துகளை நட்டு அதில் படர விட்டு செய்கிறது. இப்போ மிளகு பயிர் பண்ணியாச்சு, பூத்து குலுங்கி காய்ச்சிருச்சு. பூத்த அந்த பூவிலேருந்து மிளகா மாறுறதுக்கு 6 மாதம் வேணும். இதுக்கு இந்த மிளகுக்கு 6 மாதம் எடுத்துக்கிறது. இந்த மிளகு காரம், மனம், சுவையோடு இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் மிளகு பூவு காயா மாறுறதுக்கு எத்தனை மாதம் எடுத்துக்கிறது? இது 6 மாதம் ஆகிறதுனால தான் அதனுடைய காரம் இருக்குது, மனம் இருக்குது, சுவை இருக்குது. அறுவடை பண்ணின மிளகை அறுவடை பக்குவம் என்னங்கிறத நம்ம விஞ்ஞானி காட்டியிருக்காரு. ஒரு கொத்துல ஒன்று மட்டும் மஞ்சள் அடிச்சிருந்தா போதும், இல்லாட்டி சிவப்பாக இருந்தால் போதும். அந்த கொலை முழுவதும் அறுவடை பண்ணிடலாம். அறுவடை பண்ணி ஒன்று சேர்த்து அதை நல்ல வெந்நீரை காய வச்சு ஈச்சங்கூடை, அதுக்குள்ள தண்ணி உள்ளே போகக்கூடிய ஈச்சங்குடையில் கொட்டிக்கிட்டு அதில் முக்கி ஒரு நிமிஷம் கழித்து எடுத்துட்டோம்னு சொன்னால், எடுத்து நல்ல வெயிலில் காய போடணும். 5 நாள் காய்ச்ச பிறகு நல்லா சுருங்கி மிளகா தயாராகிரும். அதை காலை சுத்தம் பண்ணிவிட்டு வச்சு மிதிச்சோம்னு சொன்னால் அந்த மிளகெல்லாம் உதிர்ந்து வரும். அது விற்பனைக்கு தயார். முதன்மையான இருக்கக்கூடிய மசாலா பொருள் இந்த மிளகு தான். உலகம் முழுவதும் பயன்படுத்தினேன். நீங்கள் மிளகான்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா இடங்களையும் பயன்படுத்துறது இல்லை. மற்ற மசாலா பொருட்கள்லாம் உலகம் முழுவதும் பயன்படுத்துறது இல்லை. உலகம் முழுவதும் பயன்படுத்துகிற முதன்மையான மசாலா பொருள் இந்த மிளகு. அதனால் எப்போவுமே டிமாண்டு இருந்துக்கிட்டே இருக்கும். உள்ளூர் மளிகை கடை மொத்த வியாபாரிட்ட விற்கலாம், மசாலா தயார் பண்ணுற கம்பெனியில் விற்கலாம். இது இல்லாமல் இயற்கை மிளகு வாங்கி எக்ஸ்போர்ட் பண்ணி உலகம் முழுவதும் இப்போ வியாபாரம் பண்ணுறதுக்குள்ளே வியாபாரிகள் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட விற்கலாம். அந்த விற்கிறதுக்கு முடியலை அப்படிங்கிற பிரச்சனையே வராது. அதனால் இதை நம்பி செய்யலாம். நம்ம மிளகு எடுத்து நல்லா பண்ணலாம். மிளகுக்கு மருத்துவ குணங்கள்லாம் நிறையா இருக்குது. எல்லா சமையலையும் இந்த மிளகு போட்டு தான் இறக்குறாங்க. இது பொதுவாக ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறது தான் தெரியும். சின்ன பெண் குழந்தைகள், சின்ன பெண்கள், இவங்களெல்லாம் பாலியல் வன்கொடுமை செய்து அன்றாட செய்தித்தாளில் ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு. இவங்களுக்கெல்லாம் ஒரு AK-47 சொல்ல போகிறேன், கையில் வச்சுக்கிறேன்னு.
அது மாதிரி கொடுமை செய்கிறதுக்கு ஒருத்தன் முன் வந்தானாக்கா இந்த AK-47 எடுத்து டொம்முன்னு போட்டு தள்ளிடும். அந்த AK-47 எது தெரியுமில்ல? Pepper spray. அது நல்லா மறைச்சி வச்சுருந்தாங்கன்னா அதை எடுத்து யாராவது இது மாதிரி அத்துமீறி வந்தாங்கன்னா படக்குன்னு ஒரு ஸ்ப்ரே அமுக்கி விட்டுட்டோம்னு சொன்னால் AK-47ஐ விட ரொம்ப பாதுகாப்பானது. அவன் தப்பிச்சம் பொழைச்சோம்னு ஓடியே போய் சேர்ந்துருவேன். இந்த பெப்பர் ஸ்ப்ரே வந்து பாராளுமன்றத்தையே உலுக்கி இருக்கு. அந்த செய்தி பேப்பர்ல நீங்கள் ஏற்கனவே படிச்சிருப்பீங்க. ஆகையினால இந்த மிளகு விவசாயம்ங்கிறது வரப்பிரசாதமானது. இதை நான் முதன் முதல்ல சமவெளியில் செஞ்சாலும் கூட இன்னைக்கு 32 மாவட்டங்களில் இந்த மிளகு விவசாயம் எடுத்து செல்றதற்கு காரணமாக இருக்கக்கூடிய காவேரி கூக்குரல் இந்த விவசாய அமைப்புக்கு தலைமை தாங்கியிருக்கக்கூடிய தமிழ்மாறனும் மற்றபடி இருக்கக்கூடிய தொண்டர்களும் 32 மாவட்டங்களில் பரவப்படியாக செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் என்னுடைய பாராட்டுக்களை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.